நடிகர் ஜெயராமனின் மகன் காளிதாஸ் இயக்குனர் பாலாஜி தரணிதரன் இயக்கும் ஒரு பக்க கதை படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமாகிறார்.
ஆம், ஒரு பக்க கதை படம் மூலமாக இன்றைக்கி ஹீரோ லான்ச் ஆயிருக்கேன். கமல் சார் தான் வந்து என்னை லான்ச் பண்ணி விட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கமல் சார் இவ்வளோ பெரிய ஒரு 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 பிஸியான ஒரு ஷெட்யூல்லேருந்து வந்து ஆம், என்னை இன்றைக்கி லான்ச் பண்ணி விட்ருக்காரு. But at the same time எனக்கு ரொம்ப நர்வஸாகவும் இருக்குது. ஏன்னா கமல் சார் லான்ச் பண்ணனால எனக்கு கண்டிப்பாக பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லோரும் மத்தியிலையும் இருக்கும்.
இப்படத்திற்காக கதாநாயகி தேடலை நடத்தி வருகிறார் இயக்குனர் பாலாஜி தரணிதரன். நடிக்க ஆர்வமுள்ளவர்கள் தங்களது புகைப்படத்துடன் தங்களை பற்றிய விவரங்களை oru pakka kathai at Gmail dot com என்ற இணையதள முகவரிக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். புதுமுக நாயகியை தேடிக்கொண்டிருக்கும் பாலாஜி தரணிதரன் இருபது வயதிற்குட்பட்ட நடிக்க ஆசையுள்ள புதுமுகங்களை தேடி வருகிறார். திரைத்துறையில் இப்படி வெளிப்படையாக கதாநாயகிகளை தேடுவது புது முயற்சி. Premraj, Redpix News.